வணக்கம் விவசாய சொந்த பந்தங்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து நாம் வந்து திருப்பத்தூர் மாவட்டம் இதில் வந்து 900 அடி ஆழ போர்வெலுக்கு வந்து 3 HP solar water pump installation பண்ணி 700 அடியிலேருந்து தண்ணி எடுத்து கொடுத்துருந்தோம். அதை பற்றின முழு விவரங்களை தான் கஸ்டமர் ஃபீட்பேக்கை தான் இந்த வீடியோவில் கேட்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி சோலார் சம்மந்தமாக எதுவும் தேவைன்னா எங்களை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. Thank you friends.
நல்லா இருக்கீங்களா சார்? இது எந்த மாவட்டம் சார்?
நல்லா.
நீங்க எந்த ஊர் சார்?
திருப்பத்தூர் மாவட்டம்.
ஓகே சார், இப்போ நம்ம இது ஃபீல்டுக்கு இன்ஸ்டால் பண்ணணும்னு நீங்க நிறைய ஆன்லைன்ல எல்லாம் தேடி இருப்பீங்களா சார்?
திருப்பத்தூர் மாவட்டம். ஆமாம் ஆமாம்.
அது சம்பந்தமா நீங்க எங்க கம்பெனி எப்படி சூஸ் பண்ணீங்க என்னங்கிற உங்களோட தரப்புல இருந்து உங்களோட டீட்டெயில் எங்களுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணுங்களேன்.
அதாவது ஏற்கனவே போடலான்ட்டு ஐடியா இருந்தது. 2-3 கம்பெனி பார்த்துருந்தோம். ஆனால் என்னவோ எதேச்சும் அவங்களே போடணும்னு நினச்சோம். ஒரு நாள் முன்னாடியே கூப்பிட்டோம், வந்தாங்க. அடுத்த நாள் வரதா சொன்னாங்க, வந்தாங்க. வந்து பார்த்தாங்க. சனிக்கிழமை ஒரு அமௌண்ட் அட்வான்ஸ் கொடுத்து அனுப்பிச்சி விட்டோம். இன்றைக்கி காலையில் தம்பிங்க வந்தாங்க. வந்தப்போ ஒரு 7 மணிக்கு ஒரு 6:50க்கு ஸ்பாட்டுக்கு வந்துட்டாங்க.
Okay sir.
பைப்பெல்லாம் இறக்குறது ஒரு 9:40க்கு இறக்குனாங்க. ஒரு பாதி பரப்பு இறக்குறாங்க.
சரி சரிங்க சார். காலையில 9:40க்கு பைப்பெல்லாம் இறக்குனாங்க.
பேனல் போர்டு ஃபிட் பண்ணிட்டு அப்புறம் ஒரு 20 230 270 அடி போட்டுட்டு எனக்கு தண்ணி ஓட்டி காமிச்சாங்க.
Okay sir. Okay okay sir. அதாவது அந்த வாட்டர் லெவலுக்குள்ள உள்ள போன உடனே வந்து பம்ப் ஆன் பண்ணி முதல்ல டெஸ்ட் பண்ணி காமிச்சிட்டாங்க காலையிலே.
காமிச்சாங்க, பாதியில் காமிச்சாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் நான் போயிட்டு வந்தேன். மறுபடியும் போகிற முழுசாக 700 அடியும் போட்டாங்க. போட்டு தண்ணி ஓடிட்டு தான் இருக்குது. எவ்வளோ நேரம் ஓடுதுன்னு பார்க்குறேன். ஒரு வேளை இனி உங்களை கான்டாக்ட் பண்ணணும்னா தண்ணி எனக்கு அதிகமாக இருந்ததுன்னா 1.5 அடி 1.5 இன்ச்சு போடுறதா 2 இன்ச்சு போடுறதா அப்புறம் நான் முடிவு பண்ணிக்கிறேன்.
Okay sir, okay sir, கண்டிப்பா சார்.
ஏன்னா இப்போ தண்ணி
இப்போ நாங்க இந்த அட்வான்ஸ் வாங்கணும்னு சொன்னீங்கல்ல, அந்த சைட்டை விசிட் பண்ண வந்துட்டு இடத்த வந்து பார்த்துட்டு உங்க இடத்துல வந்து என்ன பண்ணலாம், எவ்வளவு HP பண்ணலாங்கிற விஷயங்கள்லாம் உங்கள்கிட்ட சொல்லிட்டு அப்போ உங்கள்கிட்ட வந்து உங்களுக்கு ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்துட்டு ஒரு அட்வான்ஸ் வாங்கணும்ல, அந்த அட்வான்ஸ் தொகை எவ்வளோன்னு நீங்க நம்ம மற்ற கஸ்டமருக்காக வீடியோல சொல்லலாமா?
ஆமாம் ஆமாம் தாராளம் சொல்லலாமா, கொடுத்து தானே சொல்ல போகிறோம். 10,000 ரூபா கொடுத்து 10,000 ரூபா கொடுத்துருக்கோம்.
வெறும் 10,000 ரூபாய் நீங்க அட்வான்ஸ் பண்ணீங்க. ஆனா வந்து சைட்டை பார்த்துட்டு உங்களுக்கு இது இது பண்ணுவோம், இவ்வளவு பண்ணுவோம் அப்படின்னு கொடுத்துட்டு 10,000 ரூபாய் மட்டும் அட்வான்ஸ் வாங்கணும் இல்லையா?
ஆமாம் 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 ஆமாம்
ஆமா ஆமா சார். பட் நாங்க எல்லா திங்ஸுமே எடுத்துட்டு வந்து இப்போ நாங்க வேலை முடிச்சுட்டு வந்துட்டோம். இப்போ வேலை முடிக்கிற வரைக்கும் வந்து எங்களோட வேலையோட திருப்தி, அது போக உங்களை கம்யூனிகேட் பண்ண விதம், அதாவது இன்னைக்கு வர்றோம் சார், நாளைக்கு வர்றோம் சார், எல்லா விஷயங்களும் ஒரு ஒரு உங்களுக்கு எப்படி சார் இருந்தது?
இல்லை இல்லை, சிறப்பாக தான் சொன்ன நேரத்துக்கு வந்துட்டாங்க. என்னென்னா தம்பிங்களுக்கு வந்து நேற்று வேலை செய்து போய் டயர்டாக இருந்திருக்கோம், வரல. ஒரு 6 மணிக்கு வரனாங்க, ஒரு 6:30 6:45க்கு வந்தாங்க. பரவாயில்ல, எதுவும் பெரிய பிரச்சனை இல்லை.
காலையில 6:45க்கு உங்க இடத்துக்கு வந்துட்டாங்க இல்லையா?
வந்துட்டாங்க வந்துட்டாங்க இல்லை வந்துட்டாங்க வந்துட்டாங்க வந்துட்டாங்க.
இங்க திருநெல்வேலியில இருந்து கிளம்பி அங்க வந்து ஒரு 6:45க்குலாம் வந்துட்டாங்க. Okay okay sir. மற்றபடி இந்த பம்பு எரெக்ஷனு மற்ற பேனல்களை ஹேண்டில் பண்ற விதம், கையாளுற விதம், உங்களுக்கு அந்த டோட்டலா வந்து இது ஒரு பம்பு இப்படி இப்படி எல்லாம் ஃபிட் பண்ணி தந்தாங்கிற விதத்துல நீங்க மற்ற வேலைகளை பார்த்துருப்பீங்க. இப்போ லோக்கல்ல ஒரு கார்பெண்டர் ஒர்க்கா இருக்கட்டும், இல்லைன்னா வேற ஏதோ ஒர்க்கா இருக்கட்டும், வெல்டிங் ஒர்க்கா இருக்கட்டும், இது ரிலேட்டடா எங்க டீம் எப்படி வேலை பார்த்தாங்க சார்?
சரி, இல்லை, திருப்தியாக பண்ணியிருக்காங்க.
திருப்தியா பண்ணாங்க இல்லையா?
அதாவது எல்லாம் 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 யங் சேப்பு கொஞ்சம் குஷியாகவே எல்லாம் பேசி சிரிப்பாக, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எல்லாம் நல்லா தான் பண்ணுறாங்க. அந்த டீம் நல்லா பண்ணுறாங்க, ஒன்றும் இல்லை, பிரச்சனை இல்லை.
Right right sir. யாருமே வந்து ஒரு லாங் ஸ்டாண்டிங்கா ஒரு ப்ராஜெக்ட் தரணும்னா எங்க கம்பெனி நம்பி தர்றதுக்கு நீங்க கண்டிப்பா ஒரு கேரண்டி கொடுக்கலாம் இல்லையா?
கண்டிப்பாக கொடுப்பேன். அதாவது எனக்கு என்னென்னா, எதேச்சும் உங்களுக்கு வந்து நான் அட்வான்ஸ் கொடுக்குற ஐடியா எனக்கு இல்லை, உண்மையாக சொல்லணும்னா. எதுக்கு உங்களுக்கு நான் அட்வான்ஸ் கொடுக்கணும்? எந்த ஒரு அமௌண்ட், எந்த ஒரு பொருள் உங்களுக்கு கொடுக்காம, எந்த ஒரு பொருள் நீங்கள் விற்காம எதுக்கு உங்களுக்கு அட்வான்ஸ் கொடுக்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் நேரில் ஒரு சங்கர் பேசும்போது அப்புறம் நான் மறுபடியும் கொடுக்குற திட்டத்துக்கு வந்துட்டேன், கொடுத்து விட்டேன். இப்போ கூட இப்போ பணத்தை கொடுக்க முடியாததால இப்போ இந்த முடிஞ்ச பின்னால இன்னும் அந்த நம்ம இது ஸ்டார்ட் போர்டுக்கு கவர் பண்ணல பெருசாக. அதை கவர் பண்ணிட்ட பிறகு, அதை கவர் பண்ணிட்டோம்னா இது முடிச்ச பின்னால அப்புறம் போய் பேங்க்கில் அனுப்பிச்சு விட்டு போகிறேன் பணத்தை அவ்வளோ. ஏன்னா பணத்தை இப்போ கையில் கொடுக்க முடியல, பணத்தை கையில் எடுக்க முடியாது. நான் ஏற்கனவே சங்கர் சொல்லியிருக்கிறேன், ஒரு வேளை இன்றைக்கி போனால் இன்றைக்கி பாஸ் ஆகிடும், அப்படின்னா நாளைக்கு தான்.
Okay okay. ஏன்னா இப்ப தேர்தல் கமிஷன் நம்ம கையில
அதுதான் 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 அதுதான். இன்னைக்கு ஒரு நாளைக்கு 50 கொடுக்குறோம், நாங்கள் 50 வாங்கிட்டு வந்துக்கிறேன். அது 50 கொடுக்கல, உங்களுக்கு ஃபுல் அமௌண்ட்டு நான் அப்படி அங்கேயே அனுப்பிச்சி விட்டுறேன்.
ரைட்டுங்க சார், ரைட்டுங்க சார். நல்லது சார், ரொம்ப நன்றி சார். Thank you sir.
நன்றி நன்றி.
நன்றி.